அப்போது ஆணவ மலத்தின் வாசனை காரணமாக ஏற்படும் மயக்கம் அறவே நீங்கி சிவானுபவம் பெறுதல் பொருட்டு. இப்போ முதல்ல ஆராய்ச்சி அறிவினால் நமக்கு கிடைக்கப்பட்டது ஆணவ மலம் உண்டு என்று தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் அதை விட்டால் தான் நமக்கு துன்பம் நீங்குன்னு விட்டோம். பிறகு அதை துணை கொண்டு நாம் என்ன பண்ணோம்? ஐந்தெழுத்தை, பெரும்பெயராக இருக்கக்கூடிய ஐந்தெழுத்தை சாதனையில் கொண்டோம். சாதனையின் காரணமாக என்னாச்சு? அறிவில் இருக்கக்கூடிய வாசனாமலமும் நீங்கிற்று. நீங்கினா தான் என்ன கிடைக்கும்? சிவானுபவம் கிடைக்கும். புரியல? இப்போ ஆணவ மலத்தை விட்டு நீங்கிறக்கும் ஆணவ மலத்தை வாசனை விட்டு நீங்கிறக்கும் ரெண்டுக்கு வேற வேற பயன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆணவ மலத்தை விட்டு நீங்கிறவங்களுக்கு சிவயோகம் கூடும், சிவபோகம் தலைப்படாது. புரியல? ஆணவ மலத்தை விட்டு நீங்கன்னா சிவயோகம் கூடும். இறைவனோடைய தரிசனம்ங்கிறது சிவானுபவம். அதுக்கு முந்தைய நிலையாகிய பறை தரிசனம் என்கின்ற அந்த அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவம் நீடிக்காது. சரிங்களா? அந்த அனுபவம் நமக்கு போகமாக இருக்காது. சரிங்களா? அப்போ சிவயோகம் வேறு, சிவபோகம் வேறு. அப்போ சிவானுபவம் பெற வேண்டுமானால் ஆணவ மல வாசனையும் அறவே நீங்க வேண்டும். அதெல்லாம் அதை சொல்லல, இது சாதனையில் மிக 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 உயர்ந்த இடம். இல்லை, நம்மளால் இலவச இணைப்பு சேர்த்தாம ஒரு வேலையை செய்யவே முடியாது. இலவச இணைப்பு என்னதுங்க? நான் செய்கிறேன், நான் செய்கிறேன். பின்னாடி இருக்காது, அவ்வளவுதான். பின்னாடி பேச மாட்டோம், சொல்ல மாட்டோம். புரியுங்களா? அட்டாச்மெண்ட்டாக இருக்கும். சரிங்களா? நாம் செஞ்சது பரவாயில்லைங்களா? இப்படி செஞ்சுருப்போம், இப்படி செஞ்சது பரவாயில்லைங்களா? புரியுங்களா? அப்போ செஞ்சது பரவாயில்லைங்களா போதே என்ன செஞ்சிருக்கு, யார் செஞ்சிருக்குன்னு வந்துருச்சு, நான் தான் செஞ்சிருக்குன்னு வந்துருச்சு. புரியுங்களா? இது மிக மிக கடினமான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நேற்று வந்த சொந்தம் இல்லை இந்த சொந்தம். இந்த ஆணவ மலை சொந்தக்காரர் யார்? இன்றைக்கி நேற்று வந்த சொந்தக்காரர் இல்லை, பல பிறவிகளாக நம்மளோட சொந்தம் பண்ணிட்டு வர்றாரு. அதனால் இவர் அவ்வளோ சீக்கிரம்லாம் கழட்டி விட முடியாது. ஆனாலும் தத்துவ ஞானத்தில் இந்த யான் எனதுங்கிற நினைப்பு நீங்கணும். நீங்கினாத்தான் சிவானுபவத்தை பெற முடியும். அப்படி அனுபவிக்கிற சிவானுபவத்துக்கு இந்த முன்னாடி இந்த உலகம் ஒரு பொருளாகவே தெரியாது. அதான் நிச்சயமாக அது சில நேரங்கள் அந்த அனுபவம் எல்லாருக்கும் கிடைக்கும். கிடைச்சதுன்னா அந்த இடத்த நீங்கள் பிடிக்கணும்னு விடாமல் என்ன பண்ணிடுவீங்க, பயங்கர தீவிரமாகிடுவீங்க. சரிங்களா? எனவே இங்கே வந்துடும். அப்படி சிவானுபவம் பெரும் பொருட்டு நந்தி முனிகணத்து அளித்த நந்தி முனிகணம் சீகண்ட தேவரிடத்து கேட்டுறந்த நந்தியம்பெருமான். இதெல்லாம் வரலாறு உங்களுக்கு தெரியும். சீகண்டருத்திரர், அதாவது பரமேஸ்வரன் சிவபெருமான் தான் நேரடியாக உணர்த்திய மாணாக்கர்கள் 5 பேர். நந்தியம்பெருமானுக்கும் சனகாதி முனிவர் 5 பேர், 4 பேருக்கும். இவங்க 5 பேருக்கு தான் சிவ இறைவன் என்ன பண்ணாருங்க, ஆகமங்களை நேரடியாக உணர்த்தினார், வேதங்களை நேரடியாக சொன்னார். சொன்னதோடனே அவர்கள் வாயிலாக இந்த பூமிக்கு அனுப்பிச்சு வச்சார். இல்லை, நந்தியம்பெருமான் வாயிலாக 8 பேர் வந்தோம் அப்படிங்கிறத திருமூலர் பதிவு செய்கிறார். சரிங்களா? இந்த உலகத்தில் நாங்கள் நந்தி திருமூலர் திருமந்திரத்தை சொல்லும் பொழுது குரு பாரம்பரியம்னு ஒரு 7 பாட்டு இருக்குது. அதில் சொல்லுவார், நான் திருக்கைலாயத்திலிருந்து அருள் பெற்றேன், என்னோடு உடன் பயின்ற மாணவர்கள் 7 பேர்னு சொல்லுவார். யார்கிட்ட? நந்தியம்பெருமான். நந்தி அருள் பெற்ற நால்வரை நாடில், நந்தி அருள் பெற்ற நால்வரை நாடில் மாலாங்கன், இந்திரன், சோமன், பிரம்மன், காலாங்கி, கஞ்சமலையன் என்று சிவயோக மாமுனி என்னோடு என்வருமாமேம்பார். என்னோட 8 பேர் நந்தியம்பெருமான்ட்ட உபதேசம் பெற்றோம். இந்த இந்திரன், சோமன், பிரம்மன் சொல்றதெல்லாம் கடவுள் அல்ல, நந்தியம்பெருமான்ட்ட உபதேசம் பெற்ற மாணாக்கர்கள். அப்படி 8 பேரும் நாங்கள் உபதேசம் பெற்றோன்னு சொல்லுவார். அப்படி இது நந்தியம்பெருமான்ட்ட உபதேசம் பெற்றவங்க. நந்தியம்பெருமான் திருமூலர்கிட்ட உபதேசம் பெற்றவங்க 8 பேர், சரிங்களா? நந்தியம்பெருமான் வந்து உபதேசம் பெற்றவங்க யாரான்னு கேட்டீங்கன்னா, நந்தி நால்வர்கள், சனகாதி முனிவர் 4 பேர், வியாக்கிரபாதர், பதஞ்சலி முனிவர், சிவயோக மாமுனி, திருமூலர். இவங்க 8 பேருமே நந்தியம்பெருமான்ட்ட நேரடி உபதேசம் பெற்ற அது இதில் பார்க்கலாம். அப்போ இங்கே நந்தி முனிகணத்து பெற்ற அளித்த சீகண்ட தேவரிடத்து கேட்டுணர்ந்த, இது நல்லா நீங்கள் இந்த இடம் அந்த வேதாகமங்கள் எப்படி பூமிக்கு வந்ததுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா திருமந்திரம் படிங்க. திருமந்திரத்தோடைய மொத பகுதி ஒரு 50 பாட்டு கூட வேண்டாம். குரு பாரம்பரியம், வேதாகம சிறப்புன்னு 2 பகுதி இருக்குது. வேத சிறப்பு, ஆகம சிறப்பு, குரு பாரம்பரியம். இந்த 3 பகுதியில் நமக்கு இந்த உலகத்திற்கு தமிழ் வழியாக சிவாகமங்கள் எப்படி வந்ததுங்கிறத தெள்ள தெளிவாக விளக்கியிருக்கிறார். இதே ரொம்ப அட்டவணை போட்டு அடுத்தடுத்து என்ன நடந்தது, அடுத்தடுத்து என்ன நடந்தது, நான் என்ன செய்தேன் இந்த பூமியில் அப்படிங்கிறத எடுத்து காட்டுகிறார். எனவே சீகண்ட தேவரிடத்து கேட்டுணர்ந்த நந்தியம்பெருமான் சனத்குமாரர் முதலிய முனிவர் முதலிய முனிவர் குலாத்திற்கு வழிமுறையால் சென்று பயன்படி அளித்தருளிய, அதாவது நந்தி பெருமான் சீகண்டருத்தரிடத்தில் உபதேசம் பெற்றார். சீகண்டருத்தரிடத்தில் உபதேசம் பெற்ற நந்தியம்பெருமான் 4 பேருக்கு உபதேசம் செய்தார். சனந்தனர், சனகர், சனாதனர், சனத்குமாரர். அந்த நந்தியம்பெருமான்ட்ட சனத்குமாரர் வாங்கினார். சனத்குமாரட்ட சத்தியஞான தரிசனியர் வாங்கினார். சத்தியஞான தரிசனிட்ட பரஞ்சோதி முனிவர் வாங்கினார். இவங்க நால்வர்.
இவர்கள் நால்வரும் அகச்சந்தான மரபு. இது அகச்சந்தான மரபுங்க. எப்படி உபதேசம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான வழிமுறை. இறைவன் பரமசிவமாக இருக்கக்கூடிய பெருமான் சீகண்டருத்திரராக நின்று நந்தியம்பெருமானுக்கும் சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமார் என்று 4 பேருக்கும் 5 பேருக்கு இறைவன் நேரடியாக உபதேசம் செய்தார். அதில் நந்தியம்பெருமானும் இருந்த உபதேசம் சனற்குமாரர் பெற்று மீண்டும் சனற்குமாரர் சத்திய ஞான தரிசினி, சனித்தி ஞான தரிசினிகள் பரஞ்சோதி முனிவருக்கும் நமக்கு குரு பரம்பரை திருக்கைலாய பரம்பரை. இது அகச்சந்தான மரபு. இந்த அகச்சந்தான மரபுலிருந்து பரஞ்சோதி முனிவர் தான் வான்வழியாக வருகின்ற பொழுது திருவெண்ணை நல்லூரில் தன்னுடைய விமானம் தடைப்பட்டு நின்ற போது அங்கு இறங்கி மெய்கண்டார் என்ற நம்முடைய சிவஞான போதத்தினுடைய ஆசிரியராக விளங்கக்கூடியவர் தேர் உருட்டி விளையாடுறாரு. அவருடைய பக்குவ முதிர்ச்சியை பார்த்தோன்னு தெரிந்த உடனே தான் தன்னுடைய குருநாதரிடத்தில் பெற்ற உபதேசத்தை சுருக்கி ஆகமமாக அவருக்கு உபதேசம் செய்தார். அந்த உபதேசத்தை கொண்டு தான் சிவஞான போதத்தை மெய்கண்டார் செய்தார். இவருடைய ஆசிரியருடைய குருநாதருடைய பெயரைத்தான் தமிழ் படுத்தி மெய்கண்டார்னு வச்சிருக்கிறார். பரஞ்சோதி முனிவர் தன்னுடைய ஆசிரியர் சத்தியம் மெய் ஞானதரிசினி கண்டார், மெய்ஞானத்தை கண்டவர். மெய் கண்டார்ங்கிறது என்ன பேருங்க? சத்தியம் கண்டார் அப்படிங்கிறது தான் மெய்கண்டார்னு பேர், ஞான தரிசினி அப்படிங்கிறது, புரியுங்களா? அதனால் பரஞ்சோதி முனி இவருடைய பெயர் தான் மெய் தமிழ் படுத்தி வைத்து சென்றார் என்பது மரபு.
அப்போது அதை இங்கே பார்த்தீங்கன்னா, சீகண்ட தேவரிடத்து கேட்டுணர்ந்த நந்தியம்பெருமான் சனத்குமார முனிவர் முதலிய முனிவர் குலாத்திற்கு வழிமுறையால் சென்று பயன்படும்படி அளித்தருளிய, எதை கொடுத்தார்? உயர் சிவஞான போதம். சரியை கிரியை யோகம் ஆகிய மூன்று பாதங்களை பற்றி ஆராயும் நூல்களுக்கு மேம்பட்டதாகிய சிவஞானம் என்னும் போதம் என்னும் வடமொழி நூலை. நான் முதலே சொன்னதா, இந்த சிவஞான போதம்ங்கிற நூல் எதிலிருந்து வந்தது? வடமொழி நூலாகிய ரௌரவ ஆகமத்திலிருந்து வந்தது என்கின்ற பகுதி. எனவே சிவஞான போதம் என்னும் வடமொழி நூலை உரைத்தோன் தமிழில் மொழிபெயர்த்து கூறி வார்த்திகம் என்னும் பொழிப்புரை செய்தவன் யாரு? அவர் அதான் அடுத்து சொல்றார். நந்தி முனிகளிடத்திலிருந்து சீகண்டருத்திரிடத்திலிருந்து நந்தியம்பெருமான் பெற்றார். நந்தியம்பெருமான் சனக்குமார முனிவர் கொடுத்தார். சனக்குமார முனிவர் அவருடைய முனிவர் குலாத்திற்கு வரிசையாக கொடுத்து அவர்கள் புறச்சந்தான மரபுல பரஞ்சோதி முனிவர் வந்து மெய்கண்டாருக்கு கொடுத்தார். அப்படி கொடுத்ததை நம்ம கொடுத்தது என்ன கொடுத்தார்? உயர் சிவஞான போதம். சரியை கிரியை யோகம் ஆகிய மூன்று பாதங்களை பற்றி ஆராயும் நூல்களுக்கு மேம்பட்டதாகிய சிவஞான போதம் என்னும் வடமொழி நூலை உரைத்தோன் தமிழில் மொழிபெயர்த்து கூறி வார்த்திகம் என்னும் பொழிப்பறை செய்தவன் யார் என்பது அடுத்து சொல்றார். பெண்ணை புனல் சூழ் வெண்ணெய், பெண்ணை ஆற்று நீரால் சூழப்பட்ட திருவெண்ணை நல்லூரில் அவதரித்தருளிய. திருவெண்ணை நல்லூர்ல திருவதாரம் செய்தவர் நம்மளுடைய மெய்கண்டார். அப்படிப்பட்டவர். அவருடைய பெயர் ஸ்வேதவனன். ஸ்வேதவனன் என்கின்ற பிள்ளை திருநாமமுடையவர். அவங்க அப்பா அம்மா வச்ச பேரு திருவெண்காட்டு வெண்காடன். அப்பா அம்மா வச்ச பேரு என்னங்க? வெண்காடன். வெண்காடனுங்கிறது ஸ்வேதவன பெருமாள். அவர் வெண்காட்டு பெருமானுடைய கருணையினால் பிறந்ததுனால அவங்க அப்பா அம்மாவுக்கு குழந்தை இல்லை. வரலாறு முதலே படிச்சிருக்கிறோம். எம்பிரான் மெய்கண்டாருக்கு தந்தையார் அச்சுத களப்பாளருக்கு குழந்தை பேர் இல்லை. சிவஞான சித்தி அவர் நம்மளுடைய அருணந்தி சிவாச்சாரியர் இடத்துல அவர் தான் குலகுரு. அவர்கிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு பூசையில் விண்ணப்பம் செய்யுங்க விண்ணப்பம் செய்யுங்கன்னு கேட்டபோது அவர் நீண்ட நாளும் உங்களுடைய குழந்தை பேருங்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஜோதிடக்கலை போன்ற நூல்களின் வாயிலாக சொல்கிறார். அப்படி சொன்னபோது ஒரு நாள் சிவபூஜையில் வந்து வற்புறுத்தி ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லும்போது தான் ஏடு நூல் போட்டு பார்க்குறாங்க. அப்போது திருவெண்காட்டு ஞானசம்பந்த பெருமானுடைய திருப்பதிகத்தில் ரெண்டாவது பாடலாக இருக்கக்கூடிய பேயடையா பிரிவேது என்கின்ற பாடல் வந்தது. அன்றைய முதல் திருவெண்காட்டுக்கே அவங்க எல்லாம் போய் கணவனும் மனைவியும் அங்கு வீடு எடுத்து தங்கி நாள்தோறும் முக்குளத்தில் குளித்து பெருமானை ஞானசம்பந்தருடைய பதிகம் பாட பாட அவர்களுக்கு கருவில் திருவாய்க்க பெற்றது. அந்த குழந்தை பிறந்த குழந்தைக்கு திருவெண்காட்டு பெருமானுடைய பெயராகிய சேதவன பெருமாள் என்கிறதே திருநாமமாக பிள்ளை திருநாமமாக சூட்டினார்கள். இது வரலாறு.
இல்லைங்களா? அந்த ஸ்வேதவன பெருமாள் என்பது வெண்காடன் பிள்ளை திருநாமம். அந்த பிள்ளை திருநாமம் பெற்ற ஸ்வேதவன பெருமாள் என்னும் பிள்ளை திருநாமம் உடையவன் அவன் யார்? பொய்கண்டகன்ற மெய்கண்ட தேவன். பொய்ச்சமயங்களின் பொருள் இது இது என்று கண்டு களிப்பத்து மெய்ச்சமய பொருளை தெளிந்த காரணத்தால் பெற்ற மெய்கண்ட தேவன் என்னும் சிறப்பு திருநாமம் உடையவன். தன்னுடைய குருநாதர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இது பொய்ச்சமயம், இது பொய்ச்சமயம், இது பொய்ச்சமயம் என்று ஒன்றொன்றாக கண்டு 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 கழித்து இதுதான் உண்மை சமயம், மெய்ச்சமயம் என்று அறிந்திருக்கக்கூடியவர், உணர்ந்திருக்கக்கூடிய அப்படிப்பட்டதனால் அவருக்கு பேர் என்ன பேர் வந்துச்சுங்களா? மெய்கண்டான். இல்லை, அதனால தான் அவருக்கு பொய்கண்டகன்ற மெய்கண்ட தேவன். பொய்கண்டகன்றனா இந்த சமயத்தினுடைய நூல் பொய், இந்த சமயத்தின் நூல் சொல்கின்ற கொள்கை பொய், நூல் பொய் அல்ல, அந்த சொல்கின்ற சமயத்தில் இருக்கக்கூடிய கொள்கை தப்பு தப்பு தப்புன்னு சொல்லி உண்மை சமயம் எது அப்படிங்கிறத தர்க்க ரீதியாக நமக்கு இப்ப வெளிப்படுத்தியவர் மெய்கண்டார். மெய்கண்ட தேவன் என்னும் பிள்ளை சிறப்பு திருநாமமுடையவன். அவருடைய பெருமை அதுக்கு மேல என்னன்னு கேட்டா, பவனணி வன்பகை கடந்தவர், பிறவி என்னும் மிகப்பெரிய வலிய பகையை வென்ற தவத்தோர். பவம்னா பிறவி, பவனணி அப்படின்னு என்னங்க? கொடுமையான பிறவி, பிறவி என்னும் மிக வலிய வன்பகை கடந்த தவத்தோர் என்ன பண்ணுவாங்களாம்? அடிபுனைந்த தலைமையோனே தனது திருவடிகளை தங்கள் திருமடி மேல் சூடிக்கொள்வதற்கு காரணமாகிய மேம்பாட்டினுடைய அருட்குறவன் ஆவன். மெய்கண்டாருடைய சிறப்பு என்னன்னு கேட்டா, யாரெல்லாம் பிறவியை வென்றிருக்கக்கூடிய ஞானிகளோ தவமுடையவர்களோ அவர்களே மெய்கண்டாருடைய திருவடியை தலைமேல் சூட்டிக் கொள்வார்கள் என்ற அளவுக்கு பெருமை உடையவர். நீ சிந்திச்சு பார்த்துங்க, நம்மை போன்றவர் அப்ப என்ன பண்ணணும்? சூட்டிக்கொண்டே இருக்கணுங்கிறார். தவம் அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? இறைவன்ட்ட சாதனை செஞ்சு செஞ்சு பிறவியை வென்றாச்சு. பிறவியை வென்ற பிறகு யாரோட தலையில எதுக்கு போய் அவரை போய் தலையை சூடணும் அப்படின்னு நினைக்கல. என்ன பண்ணாருங்க? பிறவியை வென்றவர் கூட மெய்கண்டாருடைய திருவடியை சிரமேல் கொண்டவர்கள் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றார்.
தலைமேல்
இப்போ நீங்க பாடல் வழியாக முன்னால கேட்ட கேள்விக்கு பதில் அளிக்கணும். இப்போ முதல்ல நாம 8 முன்னாடி நூலை படிக்க முன்னாடி இந்த நூலை படிக்கிறதுக்கு நம்மளுக்கு உற்சாகம் வரணுங்கிறதுக்காக சில செய்தி சொல்லி வச்சார். அந்த 8 கேள்விகளுக்கு விடையை நம்ம முதல்லயே பார்த்துருக்கிறோம். அதை நூலின் வாய், அதாவது பாயிரத்தின் வாயிலாக நாம் தெரியணும், புரியுதுங்களா? முதல்ல இந்நூலை கற்பதனால் கேட்டு ஆராய்ந்து அதன் வழியே ஒழுகுவதனால் கிடைக்கக்கூடிய பயன் யாது?
பயன் யாது?
என்ன பயன்? அது பாச நீக்கமும் சிவப்பு. அது பாடல் எங்க இருக்குங்க?
பண் கண்.
ஈண்டிய பெரும்பெயரின் பரவலைக் கண்டு.
அதாவது பாடலின் வழியாக பார்த்தீங்கன்னா நமக்கு முதல்ல என்னதுங்க? கண்ணிருள், அப்புறம்
ஈண்டிய பெரும்பெயர் கடவுள்.
ரெண்டாவது மயர் வர. நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்னதுங்க? கண்ணிருள் தீர்ந்து ஆணவ மலம் கெட்டு. இது என்னதுங்க? பாச நீக்கம். மயக்கம் நீங்கிருச்சு. அதுக்கு மயர் வரன்னு என்னதுங்க? மயக்கம் நீங்கி மலவாசம் நீங்கி என்னாச்சு? இறைவனை கண்டு, அதனால என்னாச்சு?
சிவப்பேறு.
சிவானுபவம் நிகழ்ந்ததுன்னு சொல்ல படிச்சோம் இல்லையா? அப்போ இது அந்த முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது என்ன கேட்கிறாருங்க? இதனை கேட்பதற்குரிய தகுதி உடையவர் யார் அப்படின்னா தீக்கை பெற்று சரிய முதலிய கடைபிடிக்கக்கூடிய அன்பர்கள். அது என்னதுங்க? ஈண்டிய பெரும்பெயர் கடவுளில் கண்டு. ரெண்டாவது கேள்விக்கு பதில் என்ன? ஈண்டிய பெரும்பெயர் கடவுளில் கண்டு. அஞ்செழுத்து தானே சாதனை. சாதனை செய்ய சொல்றார், அவ்வளவுதான். தீக்கை பெற்றுன்னு என்னது? சாதனை செய்தல். சாதனைக்கான சாதனம் எது?
அஞ்செழுத்து.
அஞ்செழுத்து. அப்ப அதை ஈண்டிய பெரும்பெயர் கடவுளில் கண்டு.
கண்டு.
மூன்றாவது, இந்நூலில் சொல்லப்படும் பொருள் பரமான்மா, சீவான்மா, மலம், இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கனால இது என்ன பண்ணப்படுதுங்க? பதிபசுபாசம் என்று சொல்லக்கூடிய முப்பொருள். அது என்ன சொல்லிட்டார்? அருந்துயர் குரம்பையில் ஆன்மா நாடி.
ஆன்மா நாடி.
பிறகு இந்நூலை கற்பதற்கு முன்பு கருவி நூல், அதெல்லாம் உள்ளுக்குள்ள கிடையாது. அது நீங்கள் வழிநூல் வச்சுக்கிட்டீங்கன்னா சிவாகமங்கள் முதல் நூல், அதை கற்க வேண்டும். இந்நூலுக்கு இதனை ஆசிரியரிட்ட பெயர் உயர் சிவஞான போதம்.
போதம்.
இந்நூலுக்கு ஆசிரியரிட்ட பெயர் உயர் சிவஞான போதம்.
உயர் சிவஞான போதம்.
இந்நூல் எந்த நாட்டிற்கு சிறப்பாக உரியது? மலதலை உலகில் என்று சொல்லக்கூடிய எல்லா நாட்டுக்கும் உரியதாக இருந்தாலும் சிறப்பு வகையில் தமிழ் கூறும் நல்லுலகம்.
மலர்க்கூடிய.
இந்த நூலுக்கு முதல் நூல் யாது? சிவாகமம். அது எங்க சொல்லப்பட்டிருக்கு? நந்தி முனிகணத்து அளித்த. இந்த நூலை செய்த ஆசிரியர் யார்? மெய்கண்டார். அது பாடத்தில் இருக்கு. இப்படி இந்த சிறப்பு பாயிரம் நமக்கு இந்த நூலை படிப்பதற்கு ஊக்கம் கொடுப்பதற்காக இருக்கு. இந்த நூலை நாம் படிக்கணும்னா என்ன வரணும்? முதல் இந்த நூலை படிக்கணும்னா ஒரு விருப்பம் வரணும். விருப்பம் வர்றதுக்காக முதல்ல சிறப்பு பாயிரம் செய்திருக்கிறார். இனி அந்த தெளிவுரையெல்லாம் நீங்கள் படித்துக் கொள்ளுங்க. விளக்கம் ஏற்கனவே சொன்னது தான் அதில் இருக்கும், வேறு எதுவும் அதிகமாக இருக்காது. மறுபடி படிச்சுங்க. 15வது பக்கம் வந்துருச்சுங்களா? தேநீர் வந்துருச்சா?
இன்னும் வரலைங்க.
சரி, அப்புறம் ஏன் அப்புறம் சரிங்க, தேநீர் எடுத்து கொண்டு வாங்க. மங்கள வாழ்த்து பாருங்கள்.